வணக்கம் உறவுகளே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்திங்கன்னா பழம்பெருமை கொண்ட அம்மிக்கல்லும் ஆட்டுக்கல்லும் தான். நாகரிகம் தொடங்குறதுக்கு முன்னாடி கற்கால மனிதர்கள் இருந்து நம்மக்கிட்ட இன்னும் தொன்று தொட்டு வர ஒரே ஒரு பழக்கம் இந்த அம்மிக்கல்லும் ஆட்டுக்கல்லும் பயன்படுத்துறது தான். நம்ம நாகரிகம் அடைஞ்சன்றதுக்கு அடையாளமே இந்த அம்மிக்கல்லும் ஆட்டுக்கல்லும் தான். ஏன் இந்த அம்மிக்கல் ஆட்டுக்கல்லை பற்றி நான் வீடியோ போடுறேன்னா, அதுக்கும் ஒரு பின் கதைகள் எல்லாமே இருக்குது. பாரம்பரியமாக நம்ம தமிழர் வழிபாட்டில் இந்த அம்மிக்கல் ஆட்டுக்கல் பயன்படுத்துறதுக்கு ஒரு முக்கிய காரணம் இருக்குது. கல்லுலேயே 3 கல் இருக்குது. ஆண்கள், பெண்கள், அரவாணிக்கல் சொல்லிட்டு 3 கல் இருக்குது. இந்த ஆண் கல்லில் கடவுள் சிலை, ஆண் கடவுள் சிலை செய்வாங்க. பெண் கல்லில் பார்த்தீங்கன்னா பெண் கடவுள் சிலையை செய்வாங்க. ஆனால் இந்த அரவாணி கல்லில் மட்டும்தான் அம்மிக்கல்லும் ஆட்டுக்கல்லும் செய்ய முடியும். அதே மாதிரி படிக்கல்லும் செய்ய முடியும். மற்ற எந்த கல்லுலேயும் இந்த மாதிரி அம்மிக்கல் ஆட்டுக்கல் செய்ய முடியாது. அப்போது ஒரு அம்மிக்கல் ஆட்டுக்கல் செய்கிறதுக்குன்னு ஒரு கல் இருக்குது, அது அரவாணிக்கல். ஒரு வீடுன்னு இருந்தால் அந்த வீட்டில் வந்து அம்மிக்கல்லும் ஆட்டுக்கல்லும் இருக்கணும். அம்மிக்கல் கூடவே எப்போவும் குழவிக்கல் இருக்கணும். ஆட்டாங்கல் கூட பக்கத்துலேயே வந்து அதோட துணைக்கல்லான அதோட குழவிக்கல்லும் இருக்கணும். இந்த அம்மி வந்து அம்மாவாகவும் குழவி வந்து குழந்தையாகவும் இது ரெண்டுத்தையும் பிரித்து வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அம்மிக்கல் மேலேயே தான் அந்த குழவிக்கல்லை வைப்பாங்க. அப்போ தான் அந்த தாய்க்கல்லுக்கு தன்னோட குழந்தைய தாங்குகிற சந்தோஷம் கிடைக்குன்றது ஒரு ஐதீகம். அதே மாதிரி நம்ம வீட்டில் வெள்ளிக்கிழமையானால் வாசப்படிக்கு மஞ்சள் குங்குமம் வைக்கிற மாதிரியே நம்ம இந்த அம்மிக்கல்லுக்கும் ஆட்டுக்கல்லுக்கும் கண்டிப்பாக வைக்கணும். ஏன்னா அதுவும் ஒரு தெய்வம். ஒரு வீட்டில் அம்மிக்கல், ஆட்டுக்கல், உலக்க, முறம், அருவாமனை, திருக்க இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கண்டிப்பாக இருக்கணும். இந்த மாதிரி விஷயங்கள் இருந்தாவே அந்த வீட்டில் கெட்டது தர ஆவிகளும் சரி, கெட்ட எண்ணங்களும் சரி பலிக்காதுன்றது ஒரு ஐதீகம். அதே மாதிரி இந்த அம்மிக்கல் மேலே யாரும் உட்காரவும் மாட்டாங்க, காலை வைக்கவும் மாட்டாங்க. இதுக்கு பக்கத்தில் வந்து செருப்பை கூட விட மாட்டாங்க. நம்ம வீட்டு பெரியவங்களை நீங்கள் கேட்டு பார்த்தா தெரியும், நம்ம பாட்டி அவங்கள மாதிரி இருக்கவங்க கிட்ட கேட்டால் தெரியும் அம்மிக்கல்லுக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுப்பாங்கன்றது தெரியும். இப்போ கிடைக்கிற மாரிலாம் அப்போ எவ்வளோ ஈஸியாக வந்து அம்மிக்கல் கிடைக்காது. ஒருத்தர் அம்மிக்கல் வாங்கணும்னு நினச்சாங்கன்னா அந்த ஒரு இடத்துல இருந்து அந்த அம்மிக்கல்லை வாங்கி மாட்டு வண்டியில் ஏற்றி வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு கஷ்டம். இப்போ ஈஸியாக நம்ம மிக்சிலலாம் அரைக்கிறோம். ஆனால் அப்போ வந்து அந்த மாதிரிலாம் கிடையாது. அப்போ அந்த காலகட்டத்தில் இந்த அம்மிக்கல்லுன்றது அவ்வளோ முக்கியமாக இருந்திருக்கு. அப்போது ஒரு அம்மிக்கல் வச்சுருந்தா 10 பேர் அந்த வீட்டில் வந்து அந்த அம்மியில் வந்து மஞ்சள் அரைப்பாங்க, மசாலா அரைப்பாங்க. அப்படி முக்கியமான ஒரு பொருளாக இருந்தது. அது வந்து ஒரு அரவாணி கல்லாக இருக்கிறதுனால அது ஒரு தெய்வத்துக்கு சமமாக வணங்குவாங்க. வெள்ளிக்கிழமை நேரத்தில் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு அதை வந்து அதுக்குன்னு ஒரு பூஜை செய்வாங்க.
பூஜைனா பெரிய பூஜை கிடையாது. மஞ்சள் குங்குமம் வச்சு அது மேலே உக்கார்றதோ, கால் படுறதோ, எச்ச தண்ணி படுறதோ இந்த மாதிரி எல்லாம் இல்லாமல் பத்திரமா பாதுகாப்பாங்க. அதே மாதிரி ஒரு அம்மிக்கல்லுன்றது ஒரு வீட்டில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 3-4 தலைமுறை பார்க்கும். ஏன்னா அந்த அளவுக்கு பெரிய பெரிய அம்மிக்கல்லாக பயன்படுத்துனாங்க. இப்போ இருக்கிற மாதிரி வாஸ்துக்காக பயன்படுத்துகிற அம்மிக்கல்லாக இருக்கட்டும், இல்லை பேபி அம்மிக்கல்லாக இருக்கட்டும், இந்த மாதிரிலாம் யாரும் பயன்படுத்துறது கிடையாது. அப்போது தன்னோட மூதாதையர் நினைவாக வந்து இந்த அம்மிக்கல்லையும் வந்து அந்த காலத்தில் வந்து பயன்படுத்தி இருக்கிறாங்க. இப்போ இருக்கிற மாதிரிலாம் கிடையாது. அம்மிக்கல்லுன்றது ஒரு வீட்டில் பாட்டி வாங்கி அவங்களோட மருமகள் அனுபவித்து, அவங்க மருமகளோட பிள்ளைங்க அனுபவித்து அந்த மாதிரி இருக்கும். அப்படியேப்பட்ட அம்மிக்கல்லை வேணான்னு தூக்கி கடாசுறது வந்து பாவம். ஏன்னா அவங்க வழி வழியாக வந்து மஞ்சள் குங்குமம் வச்சு அதை வணங்குறதுனால அந்த அம்மிக்கல்லுக்கும் ஒரு தெய்வத்தன்மை உருவாகிடும். அப்படி இருக்கிற அம்மிக்கல்லை வந்து திடீர்னு நீங்கள் தூக்கி தெருவில் போடுறதும், தெரு மேலே போட்டு 4 பேர் அது மேலே உக்கார்றதும், அப்புறம் வந்து அது மேலே வந்து கண்ட அசிங்கத்தை செய்யும்போது அந்த பாவம் வந்து அந்த குடும்பத்தை தான் சேரும். எப்போவுமே ஒரு வீடுன்ற வீட்டில் ஒரு இடத்துல, அதாவது தென்மேற்கு மூலையில் இல்லை தென்கிழக்கு மூலையில் ஏதாவது ஒரு இடத்துல அந்த அம்மிக்கல்லை வச்சு அதை வந்து ஒரு பத்திரமா பாதுகாத்து வைங்க. அதை வந்து முக்கியமாக வந்து கவுத்து போட்டு வைக்காதீங்க. இந்த மாதிரிலாம் நீங்கள் நடத்துங்க. உங்களுக்கு இருக்கிற கஷ்டங்கள்லாம் கண்டிப்பாக போகும். நான் சொன்ன மாதிரியே பயன்படுத்துங்க. நம்ம குழந்தைகளுக்கும் வந்து இதை எப்படி பயன்படுத்தணும், இதை எப்படி பராமரிக்கணும்னு சொல்லிட்டு சொல்லித்தரணும். இதை நம்ம பயன்படுத்தலைனா கூட பரவாயில்ல, அது ஒரு மரியாதையாக அதை வந்து ஒரு ஓரமாக வச்சு நீங்கள் அதுக்குண்டான மரியாதையை பண்ணாவே போதும். இதை வந்து எங்கள் அம்மா அப்பாலாம் சொல்லி தந்தனால தான் எங்கள் வீட்டில் எப்போவுமே வெள்ளிக்கிழமையானா இதுக்கும் சேர்த்து தான் மஞ்சள் குங்குமம் வைப்போம். அதேமாரி கிணறு, வேப்ப மரம் இப்படி எல்லாத்துக்குமே நாங்கள் சேர்த்து வைப்போம். சென்னையில் நிறைய இடங்கள்ல இந்த மாதிரியான பழக்கம் இருந்தது. ஆனால் இட வசதி காரணமாக இப்போ அந்த பழக்கம் எல்லாமே குறைஞ்சி போச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்க இந்த பொருளை எங்கேயும் தூக்கி கடாசாமல் நல்ல முறையில் பயன்படுத்துங்க.